இன்றைய மன்னா சங்கீதம் அறுபத்தி மூணு எட்டாவது வசனம். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. நேற்று தினத்துல பார்த்தோம், தாவீது சொல்லுகிறார், உம்முடைய செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். ஆனா இன்னைக்கு சொல்லுகிறார், உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. நேற்றைய தினத்துல பார்த்தோம், நீர் எனக்கு துணை செய்கிறபடினால், உதவி செய்கிறபடினால் நான் களி கூறுகிறேன். இங்கு சொல்லுகிறார், உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. தாவீது உணர்ந்தது போல நாமும் இந்த சத்தியத்தை உணர வேண்டும். நம்மளை அவருடைய கரம் தாங்கி கொண்டிருக்கிறது. நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொல்லியிருக்கிறார். பலத்த கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய பலத்த கரம் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் தள்ளாடுவதில்லை, நீங்கள் விழுவதில்லை, நீங்கள் பலவீனப்படுவதில்லை. அவருடைய கரம் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் வசனம் சொல்கிறேன், என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. யாரெல்லாம் அவரை தொடர்ந்து பற்றி கொள்கிறோமோ அவர்களை நிச்சயமாக அவருடைய கரம் தாங்கும். நீங்க நீங்க கூட இயேசுவையே பற்றி கொண்டிருக்கிறீங்க. நிறைய பேர் சொல்றீங்க, அவரு அவர் இல்லாம எனக்கு வேற வழி இல்லை, அவர் தான் எனக்கு எல்லான்னு. உங்களை அவருடைய கரம் தாங்கி கொண்டிருக்கிறது. நீங்க தனியா இல்ல, அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக இருக்கிறீங்க. அவருடைய பலத்த கரம் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறது. இந்த தாங்குகிற கரம் ஒரு நாளும் உங்களை கைவிடாது. தாங்குகிற கரம் ஒரு நாளும் உங்களை நடு ரோட்ல விட்டுட்டு போக மாட்டாரு. தொடர்ந்து நடத்துவார். வல்ல பெருங்காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்குகிறக்காக நன்றி. தொடர்ந்து தாங்குவதாக ஆண்டவரே. அவங்களுடைய ஆண்டவரே, அவங்களுடைய ஆத்மா உண்மையே பற்றி கொண்டிருக்கிறது. அவங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டீங்க, கைவிட மாட்டீங்க. தொடர்ந்து நடத்துவீங்க. தாங்கிக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. அவங்க தேவையெல்லாம் சந்திங்க, போஷிங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் அவங்களுக்காக திறக்கப்படட்டும், அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வதி, வழி நடத்தும், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.